12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
நீங்கள் நானும் செஸ் ஆடுறோம்னு வச்சுக்கோ. நான் பிளாக் காய், நீங்கள் ஒயிட் காய், ரைட்டா? உங்ககிட்ட இருக்கிற எல்லா காயும் நான் வந்து காலி பண்ணிட்டேன். ராஜா மட்டும் இருக்கிறார். ராஜாவுக்கு என்ன ஸ்டெப்புங்க? ஒரு ஸ்டெப்பு ஆல் டைரக்ஷன், ஓகேவா? ராஜா வந்து சென்டரில் இருக்கிறாருன்னு வச்சுக்குவோம். அவரால் என்ன பண்ணலான்னா இப்படி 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 மொத்தம் 8 8 6 6 டைமென்ஷனில் போக முடியும். 6 டைமென்ஷனில் போக முடியும். 2 யானையை 2 பக்கம் நிறுத்திட்டேன். ஒரு சிப்பாயை வச்சு நிறுத்திட்டேன், ஒரு மந்திரியை வச்சு நிறுத்திட்டேன், ஒரு குதிரையை வச்சு நிறுத்திட்டேன், இன்னொரு பக்கம் ஒரு ராணியை வச்சுட்டேன். 6 பக்கமும் நீங்கள் நவுத்த முடியாத மாதிரி செக்கு வச்சுட்டேன். அப்படின்னா அது என்ன அர்த்தம்? செக்கு ரைட்டு, செக்கு வச்சாச்சு. அதுக்கு மேலே என்ன இருக்குது? அதுக்கு மேலே ப்ரொசீடிங் ஏதாவது வேலை இருக்கா? புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்னு? அது மாதிரி இந்த அறிவுக்கு இங்கே எது போனாலும் என்னங்க, செக்கு தான், வேஸ்ட்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஒரு உதாரணம். நீங்கள் ராஜாவுக்கு செக்குன்னா யார் ராஜா? அறிவு தான். எங்கே ராஜாவுக்கு செக்கு? மனசுக்குள்ள செக்கு. வந்தார்னா உன்னால் ஜெயிக்கவே முடியாது, அவ்வளோதான். சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? மனசு ஒரு டீம், அறிவு ஒரு டீம்னு வச்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். இவர்கிட்ட போனாவே அவர் காலி, அவுட்டு, அவ்வளோதான். அதனால் போகாமல் இருந்துக்க வேண்டியது யாரோட வேலை? இவரோட வேலை. புரியுதா? ரைட், சரி. இப்போ நான் சொன்னதில் உங்களுக்கு ஏதாவது புரியல, எனக்கு டவுட்டாக இருக்குது, சந்தேகமாக இருக்குது அப்படின்னு எதாவது இருந்தால் கொஞ்சம் நேரம் டிஸ்கஸ் பண்ணலாமா? கேள்விகள் யாராவது கேட்கணுன்னா ரொம்ப ஃப்ரீயாக பேசுனீங்கன்னா நீங்கள் என்ன அளவில் புரிஞ்சிருக்கிறீங்க, என்ன கிராஸ் பண்ணியிருக்கீங்கிறத என்னால் கொஞ்சம் இரேஸ் பண்ணிக்க முடியும். தயக்கம் இல்லாமல் கேள்வி கேட்பது மிக மிக முக்கியம். நான் தான் ஆர்கியூமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறேன். அதனால் கேள்விகள் எதாக இருந்தால் கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
உங்கள் வீடியோவை ஒரு வருஷம் முன்னாடி ஒன்று பார்த்துருக்கேங்க சார்.
ம்
அதாவது நெகட்டிவ் தாட் வருதுன்னா அதுவாக வருது அதுவாக போகுதுன்னு ஒரு மந்திரத்தை சொன்னீங்க சார். நான் 12th படிக்கும்போது ஒரு வருஷமாக சொன்னேன்.
எனக்கு நெகட்டிவ் தாட் சுத்தமாக வரல. இப்போ நான் காலேஜ் ஃபஸ்ட் இயர் முடிச்சிட்டேன், செகண்ட் இயர் போக போகிறேன். ஆனால் அதுவாக வருது அதுவாக போகுதுன்னு சொன்னாலும் நெகட்டிவ் தாட் இப்போ அதிகமாக வருது. அப்போ ஒரு வருஷம் நல்லா இருந்துச்சு, ஃப்ரீயாக இருந்தேன்.
ம்
இப்போ 2 வருஷமாகவே அதுவாக வருது அதுவாக போகுது. அந்த மந்திரத்தை சொன்னால் எனக்கு நெகட்டிவ் தாட் அதிகமாக வருதுங்க சார்.
மந்திரமாக சொன்னேன் நான்.
இல்லைங்க சார், அதை கிளியர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்க சார்.
அதாவது அப்படி, அதாவது நீங்கள் கேட்டது நல்ல கேள்வி, பரவாயில்ல. இதில் நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன நினச்சி நாம் சொன்னோன்னு சொல்லலை. நான் வந்து ஐயா கிட்ட முதல்ல தெரிஞ்சுக்கிற காலத்தில் அப்போ இவ்வளோலாம் கிளாஸ் கிடையாது, வெறும் ஞான விடுதலை ஒரு புக்கு தான். அப்போ நாம் வந்து வேறு ஆன்மீக அமைப்பெல்லாம் ஒரு 20 வருஷமாக நம்ம ட்ரைனிங்கில் இருந்ததுனால நம்ம மனசில் நமக்கு வேலையே இல்லை அப்படின்றது நமக்கு வந்து வித்தியாசமாக இருந்துச்சு. அப்போ என்னென்னா பெரிய வெயிட்லேருந்து கீழே இறக்கி வச்ச மாதிரி நமக்கு ஒரு ஃபுல் ஃப்ரீடமான ஒரு ஃப்ரீடம் கிடச்சி. அப்போ என்ன நினச்சிக்கிட்டேன், மனசில் எண்ணம் தானாக வருது, அதை நாம் அப்புறப்படுத்தலை, அது தானாகவே போயிடுது, தானாக வருது தானாக போயிடுது. இந்த அறிவுக்கு அதில் எந்த வேலையும் இல்லை. தம்பி உங்களுக்கு இப்போ புரியுதா?
சார் புரியுதுங்க சார், புரியுதுங்க சார்.
புரியுதா? புரியுது. மனசில் என் முயற்சி இல்லாமல் நான் சந்திக்கிற சூழ்நிலை தானாக ஒரு எண்ணம் உற்பத்தி ஆகுது, வந்த எண்ணம் அதுவாக போயிடுது, நானும் அப்புறப்படுத்தலை. இந்த செயல்பாட்டில் இந்த அறிவுக்கு எந்த வேலையும் இல்லைன்னு புரிஞ்சிக்கிறத தான் நான் அன்னைக்கு என்னுடைய புரிஞ்சுக்கிற ஃபார்மில் அதை சொன்னேன். நீங்கள் அது வந்து வெறுமனே அப்ளிகேஷனாக பயன்படுத்துறதுனால பிரயோஜனம் இல்லை. அதனுடைய பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்னங்கிறத நீங்கள் இப்போ நான் சொன்னது உனக்கு புரியுதுல?
Yes sir.
மனசுக்குள்ள எண்ணம் தானாக வருது, வர்ற எண்ணம் தானாகவே டிஸப்பியர் ஆகிடுது. இந்த அறிவுக்கு இது சம்பந்தமாக எந்த வேலையும் இல்லைன்னு இருக்கிறதுக்கு பேர் தான் புரிதல்.
புரியுதுங்க sir. Yes sir.
கரெக்டா?
Yes sir.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சுக்க முடிஞ்சுதா?
Yes sir.
Thank you.
Thank you sir.
ஒரு தாட் தானாக வருது, தானாக டிஸப்பியர், நேச்சுராக வருது.
தானாக வருது, நீங்கள் எஃபோர்ட் பண்ணிட்டு கொண்டு வரல, நேச்சுராக வருது. சரிங்க, ரைட்டு.
அது வந்து நேச்சுராக டிஸப்பேர் ஆகுதுன்றீங்க. பட் வர தாட் டிஸப்பேர் ஆகாமல் உள்ளுக்குள்ளேயே இருந்ததுன்னா,
இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது.
இருக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு என்ன?
அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்க.
ஆ
ரைட். இப்போ ஒரு தாட்டு வந்து ஃபஸ்ட்டு வர்றது வந்து ஓகே. இப்போ ஏதோ ஒரு தாட்டு உங்களுக்குள்ளே வந்துருச்சு வச்சுங்க, ஒரு ஒரு அசிங்கமான ஒரு தாட்டு வந்துச்சு, அப்போ தான் ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்காக தான் சொல்கிறேன். ஒரு அசிங்கமான ஒரு தாட் வந்துருச்சு, ஓகேவா?
ஓகே,
அது ஒரு தடவை வர்றப்ப நிஜமா, ஒரு தடவை வர்றப்ப ரியல், ஃபஸ்ட்டு தடவை வர்றப்ப ரியல்.
ரியல்
அதுக்கப்புறம் மறுபடியும் வருதா இல்லை நம்ம அறிவு வந்து இப்படி வந்துச்சே வந்துச்சேன்னு நினச்சிக்குதா?
அறிவு வந்து வந்துச்சே வந்துச்சேன்னு நினைக்கிறேன்.
கரெக்ட். அப்போ வந்து பிரைமரியாக ஃபஸ்ட்டு வெளிப்படுறது நேச்சர்.
ஒரு பேடாக கூட இருந்துட்டு போட்டோம், அதில் குட் பேடுங்கிற குவாலிஃபிகேஷனே அதுக்கு வேண்டாம். ஏன்னா அதான் பைத்தியக்காரன்ட்டு, அது என்ன வெளிப்படுத்தணும் யாருக்கும் தெரியாது.
தெரியாது.
ஓகேவா? அதை டீல் பண்ணுற வேலை நம்ம அறிவுக்கு இல்லைன்னு தான் சொல்லியிருக்கிறோம்.
ஓகே.
ரைட்டா? ஸோ இங்கே ஒரு அசிங்கமாக கூட ஒன்று வெளிப்படுத்திட்டு போட்டோம். அந்த பிரைமரி ஸ்டேஜில் வெளிப்படுத்துறது மட்டும்தான் ரியல்.
ஓகே.
அதை உங்கள் அறிவு தெரிஞ்சிக்கிச்சு. அதுக்கப்புறம் எனக்கு இப்படி வரலாமா, இப்படி நடக்குதே, இது ரைட்டா, இதை நம்ம சரி பண்ண வேண்டாமா அப்படிங்கிற எஃபோர்ட்லாம் மனசு பண்ணுதா, அறிவு ட்ரை பண்ணுதா?
அறிவு பண்ணு.
அறிவு பண்ணணும்னா பிரயோஜனம் ஆகுமா ஆகாதா?
ஆகாது.
இல்லை, நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியுது.
புரியுது புரியுது.
இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இங்கே ட்ரை பண்ணவே வேண்டாத இடத்துல உங்கள் அறிவை வச்சு அந்த வந்த பேடு எமோஷனையோ பேடு தாட்டையோ என்ன பண்ணுறீங்க, எனக்கு இப்படி வர்றது நல்லா இல்லை, என்ன அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி உங்கள் அறிவை வச்சு மாற்றணும்னு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க.
வேன் ஸ்டைல் முயற்சி பண்ணுறேன்.
நடக்குமா?
நடக்காது.
ஹார்ட்டை என்கிட்ட சொல்லி அடிச்சிக்காத ஹார்ட்டுன்னு சொன்னால் கேட்குமா?
ஆச்சு, கேட்காது.
கேட்காது. அது மாதிரி என்னுடைய அறிவு இப்படி ஒரு எமோஷனை வெளிப்படுத்திட்டியே நல்லா இல்லையே அப்படின்னு என் அறிவு சொன்னால் என் மனசு கேட்குமா?
கேட்காது.
அவ்வளோதான், அவ்வளோதான் விட.
சும்மா இரு.
இல்லை, அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே
ஆனால் அதுக்கு என்ன பண்ணணுன்றதுக்கு நாளைக்கு நான் சொல்கிறேன். இந்த பிரைமரி ஸ்டேஜில் அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறது சொல்யூஷன்.
ஓகே, Fine sir.
இப்போ புரிஞ்சதில்லை சார் உங்களுக்கு?
புரிஞ்சிச்சு
Thank you. Right. ஏன்னா நீங்கள் வந்து இப்போ நீங்கள் கேட்டதெல்லாம் ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு இப்போ வந்து என்ன நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்கிறோம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், அதுக்கு என்ன பண்ணணுன்றது உங்களுக்கு இப்போ புரிஞ்சிடுச்சு இல்லையா?
புரிஞ்சிச்சு.
அவ்வளோதான் மேட்ரு.
பாசிட்டிவான தாட்ஸாக எடுத்துக்கலாம் இல்லைங்க சார். ஏன்னா ஐயா வந்து மதியம் ஒரு விஷயம் வந்து சொன்னார் சார். மனசுன்னு ஒன்று கிடையவே கிடையாது, ஆனால் மனசு இருக்க மாதிரி அதுக்கு ஒரு உருவத்தை கொடுத்து நம்ம மனசில் தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிக்கிறோம்.
ம் ம்
மனசுன்னு ஒன்று இல்லை, இல்லவே இல்லை.
ம்
அது வந்து நமக்குள்ளே வர எண்ணங்களின் நல்ல ஆற்றல்கள் அப்படின்ற மாதிரி சொன்னார் சார்.
ம் சரி.
அப்போ வந்து அந்த நமக்குள்ளே வர அந்த நல்ல அந்த நெகட்டிவான எண்ணங்களை பாசிட்டிவாக எடுத்துக்க முடியும் இல்லைங்க சார்.
ம் சரி, உங்களால் இவ்வளோ நாள் பண்ண முடிஞ்சுதா? இல்லை சார், நான் கேட்குறது என்ன கேட்குறேன், இல்லை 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 ஐயா, நான் இப்போ கேட்குறது என்ன கேட்குறேன்னா, அவர் சொன்னது ரைட்டு, நீங்களும் அதை புரிஞ்சுக்கிட்டது ரைட்டு.
நெகட்டிவ்னு தெரியுது சார் அது. ஆனால் சரிங்க சார்.
இப்போ அவர் சொன்னதுனால உங்களுக்குள்ள ஒரு நெகட்டிவான தாட் வந்தால் அதை எப்படி பாசிட்டிவாக செயல் செய்யணுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்களான்னு கேட்குறேன்.
தெரியுது சார்.
தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஆமாம், அதுக்கு நம்ம மன ரீதியாக எதுவும் செயல்பட வேணாம், அதுக்கு ஒரு ஆக்ஷன் கொடுக்க வேணான்ற மாதிரி தெரியுது சார் எனக்கு.
ஆ,
நான் இதுக்கு முன்னாடி வந்து ஆக்ஷன் பண்ணுவேன் சார்.
தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதாவது உள்ளுக்குள்ள வர அந்த எண்ணத்துக்கு ஏதோ நீங்கள் சரி சரி
தாட் வரும், ஆக்ஷன் பண்ணுவேன் சார். ஆக்ஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கில்ட்டுக்கு போயிடும் சார். இப்போ வந்து தாட் திங்கிங்கோட நிறுத்திக்கிறதுக்காக.
சரி ஆக்ஷனுக்கு போகாமல் திங்கிங்கோடய கட் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் சார்.
அப்படி சொல்ல வரீங்களா?
ஆமாம் சார்.
ரைட், நல்லா புரிஞ்சிருக்கிறீங்கன்னு அர்த்தம். சந்தோஷம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அதுக்கு தான் நீங்கள் வந்திருக்கிறோம், வாங்கன்னு தானே சொல்கிறோம்.
சரிங்க சார்.
இதை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் நான் இப்போ அவர் ஒரு ஆங்கிளில் சொல்லியிருக்காரு, நான் இன்னொரு ஆங்கிளில் அதையே தான் சொல்லியிருக்கிறேன். நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தானே சொல்லியிருக்கிறேன்.
ஆமாம் sir. Okay sir, thank you sir.
நீங்கள் நல்லா புரிஞ்சிருக்கிறீங்க, சந்தோஷம்.
Thank you sir.
Thank you.
ஐயா பேச.
இருந்தாலும் அதை எப்படி எதிர்கொள்றதுங்கிறத பார்ட் பியில் நாளைக்கு பேசுறதுனால அதுக்கு நான் இப்போ முக்கியத்துவம் தரல.
ஆமாம் சார், அது எப்படி கையாளணுன்ற விதம் மட்டும்தான் சார் தெரியல. அது நல்லதா கெட்டதான்னு தெரியல.
அந்த கையாளுற விதத்தை தான் இல்லை நீங்கள் கேட்டது நல்ல கேள்வி தம்பி. அதுக்கு எப்படி கையாளணுங்கிறத வந்து தான் நாம் வந்து இப்போ சத்யராஜ் பின்னாடி குத்துனதில் தான் சொல்லியிருக்கோம். ஏன் குத்துனாங்கிறதுக்கு நாளைக்கு சொல்ல போகிறோம், சரியா?
சரிங்க சார். ஓகே சார்.
அதனால தான் இப்போயே அதை சொன்னோன்னா ரெண்டும் உனக்கு கன்ஃபியூஸ் ஆயிருங்கிறதுக்கு தான் ஒரு கேப் இன்டர்வல் தான் போட்டிருக்கேன்.
சரிங்க சார். சரி.
நாளைக்கு வந்து இன்டர்வலுக்கு அப்புறம் படம் நாளைக்கு.
12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.